கடந்த 2 நாளாக பார்த்தோம்னா அந்த தவெகவோட செய்திகள் தான் வந்து முழுமையாக வந்து எல்லா மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஆக்குபைட் பண்ணிடுச்சு. இது என்னென்னா, இப்போ வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து தவெகவில் சேர்வதற்கு முன்னாடியே வந்து நிறைய ஊடகங்களில் அல்லது எதிர்த்தரப்பில் இருக்கிற அரசியல் கட்சிகள்லாம் வந்து அவரை வந்து ஒரு சற்று ரொம்ப குறைவாக மதிப்பிட்டு பேசுனதாக இருக்கட்டும், இல்லை தவெக அவர் போக மாட்டார், திமுகவில் தான் சேர போகிறாரு அப்படின்னு நிறைய ஐயப்பாடுகள்லாம் எழுப்பி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை எல்லாமே அவர் உடைச்சிட்டு வந்து தவெகவில் சேர்ந்தார். அப்புறம் அங்கே வந்து எல்லா நிகழ்வுகளும் நடந்தது. அவர் நல்லா வரவேற்பு பண்ணாங்க. அவருக்கு உண்டான ஒரு முக்கியமான பதவி கொடுத்தார் தமிழக வெற்றி கழக தலைவர். இதெல்லாமே ஓகே, அதெல்லாமே முடிந்தது. அன்று முழுவதுமே வந்து எல்லா சேனல்ஸும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு முழுமையான ஒரு பங்களிப்பை கொடுத்தாங்க. ஒரு பெரிய வெளிச்சத்தை அன்னைக்கு வந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு கொடுத்தாங்க. பட் அதெல்லாம் முடிந்தது. பட் அடுத்த நாள் வந்து அவரோட எல்லா நிகழ்வுகளையும் முடிச்சுட்டு வழியாக அவர் கோபிச்செட்டிப்பாளையம் போகிறாரு. அங்கே தவெகவோட நிர்வாகிகள், தொண்டர்கள் அவருக்கு கொடுத்த அந்த உற்சாகமான வரவேற்பு இருக்குல்ல, அது அவரையே மெய்சிலுக்க வச்சிடுச்சு. அவர் வந்து அது இந்த மாதிரியான ஒரு வரவேற்பு கொடுப்பாங்களா அப்படின்னு அவர் யோசிக்கவே இல்லை. அதனால தான் இங்கு பத்திரிகையாளரை சந்திக்கும் போதும் சரி, அவர் நிறைய மனம் விட்டு பேசலை, லைட்டாக பேசிட்டு போயிட்டாரு. பட் அங்கே போய் அவர் ஏர்போர்ட்டில் வந்து கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் அவருக்கு கொடுத்த அந்த ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பாக இருக்கட்டும், ஈரோட்டில் அவருக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரவேற்பாக இருக்கட்டும், கோபிச்செட்டிப்பாளையத்தில் TVK தொண்டர்கள் அவருக்கு கொடுத்த அந்த வரவேற்பு, அவர்கள் மத்தியில் அவருக்கு பேசும்போது அவ்வளோ உற்சாகம் அவருக்கு. அது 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 வந்து அவரோட முகத்தில் அப்படியே தெரிந்தது. அது ஏன்னா அவர் சுத்தமாக அதை எதிர்பார்க்கல. இந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு கொடுப்பாங்களா, அது இந்த இளைஞர்கள் வந்து நம்மளை எது பண்ணுவாங்களா அப்படின்னு ஒரு ஐயப்பாடு இருந்த மாதிரி தான் தெரிஞ்சு சென்னையில் அவரோட செயற்பாடுகள். பட் கோபிச்செட்டிப்பாளையத்தில், கோயம்புத்தூரில், ஈரோட்டில் அங்கே பார்க்கும்போது அவருக்கு ஒரு ரொம்ப முகமலர்ச்சியோட, ரொம்ப உள்ளார்ந்த ஒரு மகிழ்ச்சியோடு அவர் இருக்கிறது வந்து வெளிப்பட்டுச்சு. ஏன்னா அந்த இளைஞர்கள் எப்படி வந்து நம்மளை ஏற்றுப்பாங்க, ஏன்னா ஒரு 30 ஆண்டு காலம் அந்த மக்கள் இயக்கத்தில் ரசிகர் மன்றமாக இருந்து மக்கள் இயக்கமாக வந்து நற்பணிகள் செஞ்சு வந்து இவ்வளோ காலங்களை செலவு பண்ணி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறவங்க ஒரு வேறொரு கட்சியிலேருந்து திடீர்னு வரும்போது அது எப்படி ஏற்றுப்பாங்க அப்படின்னு ஐயப்படலாம் அவருக்கு நிறைய இருந்தது. அதை எல்லாத்தையும் உடைக்கிற மாதிரி நேற்று அவரோட ஸ்பீச் இருந்துச்சு. தவெகவில் சேர்ந்த பிறகு வந்து அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் வந்து நிறைய விமர்சனங்களை சந்தித்தார். குறிப்பாக வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள், அதிமுக கட்சியில் இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள், இவங்கெல்லாம் வந்து நிறைய விமர்சனங்கள் அவர் மேலே வச்சாங்க. இல்லை கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாரு, அம்மா எம்ஜிஆர் அவங்களுக்கெல்லாம் துரோகம் பண்ணிட்டாரு, அந்த மாதிரி இந்த தவறான முடிவு எடுத்து விட்டார், இப்படியெல்லாம் நிறைய வந்து விமர்சனங்கள் அவர் மேலே வச்சார். அது நேற்று அவருக்கு TVK தொண்டர்கள், நிர்வாகிகள் கொடுத்த வரவேற்பு உடைச்சிருச்சு, சுக்குநூறாக உடைச்சிருச்சு அந்த விமர்சனங்கள் எல்லாத்தையுமே. அப்படி ஒரு வரவேற்பு. அதாவது அதில் என்னென்னா, தொண்டர்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா TVK தொண்டர்களுக்கே ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை அவங்க எதிர்பார்த்து இருந்து அது ஃபில்ஃபில் ஆன மாதிரி அப்படி ஒரு மகிழ்ச்சி, அப்படி ஒரு ஆரவாரம், சத்தம்னா குறையவே இல்லை, அவரால் பேசவே முடியல, அந்த அளவுக்கு ஒரு ஆரவாரத்தோடு அவரை வந்து வரவேற்றாங்க. ஸோ அந்த விமர்சனங்கள் எல்லாத்தையுமே உடச்சி எரிஞ்சிட்டார் நேற்று. அதனால தான் அவர் பேசும்போது எல்லா விஷயத்துக்கும் அந்த ஒரு ஆன்சர் பண்ணார் அவர். அதாவது TVK தொண்டர்கள் வந்து நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு நீங்கள் வந்து எந்த விதமான கவலையும் பட தேவையில்ல, நாங்கள் வந்து உங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பேன், உறுதுணையாக இருப்பேன், நீங்கள் எந்த விதமான கவலையும் பட தேவையில்லை, நீங்கள் வந்து ஒரு 30 வருடம் உங்களோட உழைப்பை போட்டிருக்கீங்க அந்த இயக்கத்துக்கு, அந்த அந்த உழைப்புக்கு உண்டான கண்டிப்பாக அதுக்கு உண்டான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும், அதுக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் அவங்களுக்கு கன்வே பண்ணார். அதே மாதிரி இன்னும் பல முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நிர்வாகிகள் நிறைய பேர் வந்து உள்ளே வரப்போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்களுக்கு வந்து ஒரு தெம்பூட்டக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்தையும் அவங்க எல்லாரு கூடயும் கடத்தினார் அவர். அது எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் அவர் சொல்லும் போதும் TVK தொண்டர்கள் மத்தியில் ஆரவாரத்தோடு அந்த விஷயங்கள் வந்து வரவேற்கப்பட்டுச்சு. இது வந்து இன்னும் அவர் வந்து என்ன நினச்சி இந்த கட்சிக்கு வந்தாரோ அது இன்னும் பல மடங்கு இதை வந்து வேகமாக எடுத்துகிட்டு போகணும், நிறைய விஷயங்களை தீர்க்கமாக செய்யணுங்கிற ஒரு உத்வேகத்தை அவருக்கு கொடுத்துருக்குங்கிறது அவரோட முக மலர்ச்சியிலையும் அந்த ஸ்பீச்சிலையுமே ரொம்ப நல்லா தெரிஞ்சுது. அதே மாதிரி எதிர்கட்சியிலிருந்து வந்த விமர்சனங்களுக்கும் அவர் நிறைய பதில் கொடுத்தாரு. எங்கிட்ட கூட்டமே இல்லைன்னு சொன்னீங்க, இந்த கூட்டத்தை பாருங்க, இந்த இளைஞர் கூட்டத்தை பாருங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்தை சொன்னார். அதே மாதிரி இந்த இளைஞர் கூட்டத்தை பார்க்கும்போது நானும் உங்களை மாதிரியான ஒரு இளைஞராகவே நான் மாறிட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொன்னார். ரொம்பவே ஜெல்லாயிட்டார் அந்த TVK தொண்டர்கள் கூட ரொம்பவே ஜெல்லாயிட்டாருன்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லப்போனால் மேற்கு மண்டலம், கொங்கு மண்டலம் அப்படிங்கிறது இப்போ செங்கோட்டையனோட வசம் வரப்போகுது அப்படிங்கிறது நேற்று அந்த அவருக்கு கொடுத்த அந்த உற்சாகமான வரவேற்பில் தெரிஞ்சது. அது போக அந்த 4 மாவட்டத்துக்கு பொறுப்பாளராக வேற அவர் இருக்கார். அந்த 4 மாவட்டம் கோயம்புத்தூர், ஈரோடு, நீலகிரி, திருப்பூர், இந்த 4 மாவட்டத்துக்கும் அவர் பொறுப்பாளராக இருக்கிறதுனால அந்த 4 மாவட்டத்தில் இருக்கிற டிவிகேயோட மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் அத்தனை பேரும் வந்து அவருக்கு அவ்வளோ உறுதுணையாக அவ்வளோ ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறத வந்து நேற்று உறுதிப்படுத்தினாங்க. இது எல்லாமே வந்து பார்க்கும்போது என்னென்னா, எதிர்கட்சியில் இருக்கிறவர்கள் இந்த தவெக தங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிற எதிர்கட்சி தலைவர்கள், அவர்கள் கூட இருக்கிற கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து இதை வேறு மாதிரியாக வந்து TVK கூடவே TVK உள்ளேயே வந்து ஏதாவது சிண்டு முடிகிற வேலைகள் அப்படிங்கிற வேலையெல்லாம் செய்ய தொடங்கிட்டாங்க. இப்போ நிறைய பேர் விவாதத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க வந்து, அப்போ 30 வருஷமாக உள்ள TVK தொண்டர்கள் நிலைமை என்ன, வேற்று கட்சியிலேருந்து வந்தவர்களுக்கு முக்கிய பதவிகளை கொடுத்து நீங்கள் அவங்களெல்லாம் உதாசீனப்படுத்துறீங்க, ஏமாத்துறீங்க, இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி திமுகவோட கூட்டணி கட்சியாக இருக்கிற தலைவர்கள் அவர்கள்லாம் கூட ரொம்ப அக்கறையாக வந்து இதை பேச ஆரம்பிக்கிறாங்க. எதிர்கட்சிகளோட அந்த விமர்சனம் இருக்கு இல்லையா, அவங்களோட விமர்சனம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடு நனையுதேங்கிறதுக்காக ஓநாயெல்லாம் கவலைப்பட்ட மாதிரியான ஒரு விமர்சனமாக தான் அதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டியது வந்து உங்கள் கூட்டணியை பற்றி. இப்போ நான் அது குறிப்பாக என்ன சொல்லணும்னா, நான் விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் தலைவர் கூட பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து தவெகவில் சேர்ந்தது வந்து BJP யோட முயற்சி, BJP வந்து இதில் பின்புலத்தில் இருக்கிற மாதிரி ஒரு இது இருக்குது, ஒரு ஐயப்பாடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்தி சொல்லி, இன்றைக்கி இல்லை, TamilagaVetriKazhagam வந்து விஜய் அவர்கள் தொடங்கின காலத்துலேருந்து இதை அவர் சொல்லிகிட்டு இருக்கார். அப்படி ஒரு முத்திரையை அவர் வந்து குத்துறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கார். இது என்னை பொறுத்தளவுக்கு வந்து இது ஒரு தேவையில்லாத வேலைன்னு தான் நான் பார்க்குறேன். என்னென்னா, நீங்கள் ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கீங்க, அந்த கூட்டணி சார்ந்த விஷயங்களை நீங்கள் பேசலாம், நீங்கள் சொல்லலாம். இன்னொரு கட்சி வந்து அது AIADMK மேலே மிகப்பெரிய அக்கறை கொண்டுறாரு. இப்போ AIADMK வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ AIADMK எச்சரிக்கையாக இருக்கணும்னா நீங்கள் AIADMK கிட்ட இருங்க சார். நீங்கள் எதுக்கு வந்து திமுகவில் இருந்துக்கிட்டு அதிமுகவை பற்றி நீங்கள் கவலைப்படுறீங்க? இது வந்து ஒரு அன்வான்டான ஒரு விஷயம் தான். இதை எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல. இல்லை இந்த வளர்ச்சி வந்து உங்களுக்கு பிடிக்கலையா, இல்லை எதுக்காக அதை தொடர்ந்து செய்கிறீங்கன்னு தெரியல. ஏன்னா உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. ஏன்னா நீங்கள் அவ்வளோ இப்போ ஒரு பெரிய தலைவர், அதை வந்து நம்ம மறுக்கலை. ஆனால் நீங்கள் ஓப்பனப்பாக நீங்கள் வந்து திமுக கூட்டணியை வந்து கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் உங்கள் வசமே இருக்கிறது. சட்டம் ஒழுங்கெல்லாம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லுங்கள், மக்கள்கிட்ட சொல்லுங்கள், அற்புதமான ஆட்சின்னு சொல்லுங்கள், எல்லா உரிமைகளும் இங்கே பாதுகாக்கப்படுதுன்னு சொல்லுங்கள். நிறைய விஷயங்கள் நீங்கள் அதை சொல்லலாமே. அதை விட்டு இன்னொரு கட்சியில் இன்னொருத்தர் போகிறதுக்கு வந்து வேறு ஒரு சாயத்தை பூசி அதை வந்து பண்ணுறது வந்து உங்களை மாதிரியான ஒரு அரசியல் பெரும் தலைவர்களுக்கு அது அழகாக இல்லை அப்படின்றது என்னோட கருத்து. அதே மாதிரி இன்னும் நிறைய தலைவர்கள் இதுக்கெல்லாம் வேற ஒரு இது பண்ணுறாங்க. அந்த TVK தொண்டர்கள் மேலே திடீர்னு செங்கோட்டையன் சேர்ந்ததுக்கப்புறம் ரொம்ப கவலைப்படுறாங்க. அப்போ அவங்க நிலைமையெல்லாம் என்ன ஆகுறது, அவங்க 30 வருஷம் உழைச்சிருக்காங்களே, இதெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கட்சி கவலைப்படணும். அந்த கட்சி தொண்டர்கள் உற்சாகமாக வரவேற்கிறாங்க, நாங்கள் இன்னும் பலம் அடைகிறோம்னு சொல்லி அவங்க உற்சாகமாகறாங்க. அது அது உங்களுக்கு அது எங்கே உறுத்துது உங்களுக்கு? அப்போ இது மாதிரியான, நான் இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இது மாதிரியான எதிரணியில் இருக்கிறவங்க இப்போ நிறைய இந்த மாதிரியான வேலைகளை இனி தொடர்ந்து செய்வாங்க. நிறைய ஊடகங்களில் உட்காந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை பண்ணுவாங்க. இங்கே தவெக தொண்டர்கள், நிர்வாகிகள் இந்த மாதிரியான காலகட்டங்களில் நீங்கள் உஷாராக இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் வந்து இப்போ சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா, இன் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய முக்கியமான தலைவர்கள் இல்லை நிறைய நிர்வாகிகள் வேறு வேறு கட்சியிலிருந்து தவெக நோக்கி வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும் இனி வருங்காலங்களில். ஏன்னா தேர்தல் நெருக்கமாக வர்றதுனால ஆல்ரெடி வந்து தாவேக்காக்குள்ளே வர்றதுக்கு ரொம்ப நாளாக நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்கிறது நிறைய ஒரு வெளியே வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்ச விஷயந்தான். பட் என்ன காரணம் ஏதோ அவங்க இன்னும் வந்து அங்கே உள்ளே சேரல. பட் இதுக்கப்புறம் செங்கோட்டையன் அவர்கள் உள்ளே வந்து சேர்ந்ததுக்கப்புறம் அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்கலாம், அல்லது இது ஒரு உள்ளே போகிறதுக்கான ஒரு வழியாக கூட அவங்க நினைக்கலாம். இல்லை எப்படியோ எந்த வழியிலையோ எல்லாரும் உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை என்ன பண்ணுவாங்கன்னா எதிர்த்தரப்பில், அதாவது தவெக வளர்ச்சி அடைந்துடக்கூடாது, தாவேக்காங்கிற ஒரு கட்சி வந்து ஃபார்ம் ஆகி நமக்கு எதிராக வந்து நின்றக்கூடாது அப்படின்னு நினைக்கிற அந்த தரப்பு இருக்கு இல்லையா, அவங்க வேறு வேறு விதமாக வந்து இதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க.
வேற்று கட்சிக்காரங்கெல்லாம் வந்து உள்ள ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. ஏற்கனவே அங்கே 20-30 வருஷமாக அந்த ரசிகர் மன்றத்து மாவட்ட செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் அவங்கெல்லாம் பின்னுக்கு தள்ளப்படுறாங்க. இப்படியெல்லாம் வந்து நிறைய ட்விஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கவனம் செலுத்தாமல் தமிழக வெற்றி கழகத்தோட வெற்றியை மட்டுமே கவனத்தில் கொண்டு யாரெல்லாம் உள்ளே வந்தாலும் சரி, இன்னைக்கு ஆனால் செங்கோட்டை மட்டும் நான் சொல்லலை, இன்னும் வேறு யாரெல்லாம் உள்ளே வந்தாலும் சரி, அவங்க கூட கை கோத்து அவர்களோட அனுபவத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டு பயணப்பட்டு போகும்போது இந்த வெற்றி மிக சாத்தியமானது. ஏன்னா அந்த வெற்றிங்கிறது தமிழக வெற்றி கழகத்தோட வெற்றிங்கிறது கிட்டத்தட்ட கண்ணுக்கு தூரத்தில் தெரியிற ஒரு வெற்றியாக தான் இருக்குது. அதை எப்படி போய் அடைய போறீங்கிறது தான் வந்து தவெகவோட மாவட்ட நிர்வாகிகள், மற்ற பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் அவங்க கையில் இருக்குது. இது என்னென்ன வழியிலலாம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணலாமோ அந்த வழியிலலாம் கூட டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போது நீங்களே பார்க்கலாம், சோசியல் மீடியாக்களை உட்காந்துக்கிட்டு இல்லை எது ஆளும் தரப்புல கை கோத்துக்கிட்டு இருக்கிற கூட்டணி கட்சி தலைவர்கள் என்னென்ன மாதிரியான கருத்துக்களை வந்து திணிச்சு அதுக்கு ஒரு சாயம் பூச ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இதில் நீங்கள் கவனம் செலுத்திடக்கூடாது அப்படிங்கிறது பொதுவாக தவெகவோட சார்ந்திருக்கிறவங்களா சரி, இல்லை தவெக வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, இல்லை பொதுவான அரசியலை பார்க்குறவங்களா சரி, இவங்க எல்லாருடைய ஒரு கருத்தாகவும் இருக்குது, ஒரு விருப்பமாகவும் கூட அது இருக்குது. இனி காலங்களில் இன்னும் நிறைய வேறு வேறு விதமான அட்டாக்கெல்லாம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அப்போ தான் உங்களை நோக்கி வேற்று கட்சியிலிருந்து பெரிய பெரிய தலைவர்கள் உள்ளே வரும்போது இதை அதிகமாக செலுத்துவாங்க. இதை நீங்கள் புரிந்துக்கிட்டு கொஞ்சம் நடந்தால் உங்கள் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவருக்கு மிகப்பெரிய பக்கபலமாகவும் அந்த நீங்கள் நினைக்கிற அந்த கோல், அவர் வந்து முதலமைச்சராக உட்கார வைக்கணும் அப்படிங்கிற நினைக்கிற அந்த கோலை வந்து அடையிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னொரு முக்கியமாக இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா, இப்போது வந்து அண்ணன் செங்கோட்டையன் உள்ளே வந்துட்டார். அவர் வந்து அவரோட வேலைகளை வந்து இப்போ தொடங்கிட்டாருன்னு வச்சுக்கலாம் நம்ம. இது மாதிரி இன்னொரு முக்கியமான தகவல் இன்னும் அடுத்து என்ன வந்திருக்குன்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு 6லிருந்து 8 முன்னாள் அமைச்சர்கள் அவங்க உள்ளே வர்றதுக்கான பேச்சுவார்த்தையும் வந்து அவர் ஆல்ரெடி தொடங்கியிருக்காரு. இன்னும் வேறு வேறு விதமான செயல்பாடுகளையும் அவர் இறங்கிட்டார். அவங்க உள்ளே வர்றது உறுதியாக இருக்குது. அதே மாதிரி ஒரு 3லிருந்து 5 எம்எல்ஏக்கள், இப்போ சிட்டிங் எம்எல்ஏக்கள் அவங்க உள்ளே வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஏற்கனவே வெளியில் இருக்கிற காளியம்மாள் அவங்க மாதிரி அது மாதிரி கொஞ்சம் பிரபலமான கொஞ்சம் தலைவர்களும் தவெகவை நோக்கி தான் அவங்களோட பார்வை இருக்குங்கிறது பொதுவான கருத்தாக இருக்குது. நிச்சயமாக அவங்கெல்லாம் கூட உள்ளே வரலாம். இப்போ இவங்க எல்லாரும் வரும்போது அந்த கட்சிக்கு ஒரு பெரிய பலம் கிடைக்கும். இந்த பலத்தை வந்து உடைக்கிறதுக்கு நிறைய விஷயங்களை பண்ணுவாங்க. BJP பின்னாடி இருந்து இயக்குது அப்படின்னு சொல்லி அந்த காவி சாயத்தை பூசுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அப்புறம் வந்து ADMK ல இருந்தே கூட உங்களை ADMK க்கு நம்ம அகைன்ஸ்டாக தவெக ADMK அப்படிங்கிற மாதிரியான மோத விட்டுட்டு அவங்க வின் பண்ணி போயிடலான்லாம் நிறைய விஷயங்களை யோசிப்பாங்க. இதில் எல்லாத்துலேயும் நீங்கள் கவனம் செலுத்தணும். டாப் டு பாட்டம், கீழே வரையிலும் கிளை கழகத்துலேருந்து பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் அது வரையும் நீங்கள் ரொம்ப விழிப்பாக இருக்க வேண்டிய காலகட்டம் இனி வரும் காலங்கள் உங்களுக்கு.
அதே மாதிரி இன்னொரு கருத்தை நான் சொல்லணும்னா, இப்போ வந்து தவெகவோட தலைவர் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்த கட்சி ஓப்பன் பண்ணும்போது சொன்னார். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற ஒரு விஷயத்த காமனாக தான் சொன்னார். அது எல்லா கட்சிக்கும் அது பொருந்தும். ஏன்னா தமிழக அரசியல் வரலாற்றில் இதுவரையில் அந்த ஸ்டாண்டை எந்த கட்சியுமே எடுக்கலை. ஏன்னா எல்லாரோட சப்போர்ட்டையும் வாங்கிக்கிட்டு வின் பண்ணிட்டு தாம் மட்டுமே போய் உட்காந்து அந்த பதவியையும் வருமானத்தையும் அடையணும் அப்படின்றது தான் ஆண்ட கட்சிகளோட விருப்பமாக இது நாள் வரையும் இருந்திருக்கு. அதை உடைக்கணும் அப்படின்றது தான் தவெக தலைவரோட மிக முக்கியமான குறிக்கோள். அதை அவர் ஓப்பன் பண்ணார். அது எல்லா கட்சிகளுக்கும், அதை குறிப்பிட்ட ஒரு கட்சி மட்டும் தனக்கு தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்கிட்டு வந்து அதுக்கு வந்து இது ஒரு சின்ன கட்சி, நீங்களாம் அதை சொல்ல தேவையில்லை, பெரிய கட்சிகள் தான் சொல்லணும் அப்படின்லாம் வந்து பதிவெல்லாம் போட்டாங்க. அவங்க வர மறுத்துட்டாங்க. அது தேவையும் இல்லை, தவெகவுக்கு அது தேவையும் இருக்காது. ஆனால் இங்கே என்னென்னா, தவெகவில் வந்து இது மாதிரியான பதில்கள் வர்றதை நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுறணும். ஏன்னா அவங்க திருப்பி வந்து அவங்க கூட்டணிக்கு பின்னால் வந்தால் கூட அது அவ்வளோவா ஜெல் ஆகாது. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் அப்பப்போ வந்து யாரோட வருகையும் இங்கே காத்துக்கிட்டு இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த அப்பப்போ பதிவு பண்ணணும். அண்ணன் செங்கோட்டையன் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் நிறைய ஆலோசனைகள் சொல்லி கண்டிப்பாக அதெல்லாம் செய்வார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கடந்த 2 நாளாக தவெகவை சுற்றி நடக்கிற அந்த அரசியல் நிகழ்வுகள், அந்த கட்சிக்கு கிடைச்சிருக்கிற ஒரு வெளிச்சம், ஏற்கனவே மிகப்பெரிய வெளிச்சம் தான் அந்த கட்சிக்கு. விஜய் சார்ன்ற ஒருத்தர் வந்து மிகப்பெரிய வெளிச்சம் தான். அது கூடுதலாக இப்போ மற்ற புதிய நிர்வாகிகள்லாம் உள்ளே வரும்போது ஒரு வேறு விதமான ஒரு பெரிய வெளிச்சம் வந்து அந்த கட்சி மேலே கிடைச்சிருக்குது. வெளிச்சம் சொல்கிறத விட ஒரு பெரிய எதிர்பார்ப்பை இன்னும் உண்டு பண்ணியிருக்குது. அது அந்த வெற்றியை கன்ஃபார்ம் பண்ணுது. அப்போ அந்த மாதிரியான காலகட்டங்களில் நீங்கள் இன்னும் கூடுதலாக விழிப்போட இன்னும் வந்து அனுபவத்தோடு வர்றவங்க கிட்ட அந்த அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கிட்டு அந்த வெற்றிக்கு எதெல்லாம் தேவையோ அதை எடுத்துக்கிட்டு அவங்க கூட, ஏன்னா நீங்கள் எல்லாருமே யங்ஸ்டர்ஸ். நேற்று நான் செங்கோட்டையன் பேசும்போது கூட நான் பார்க்குற தலையெல்லாமே கருப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அவர் காமெடியாக சொன்னால் கூட அவ்வளோ பேர் யங்ஸ்டர்ஸ். அப்போ அந்த யங்ஸ்டர்ஸுக்கு தேவையான அறிவுரைகளை ஆலோசனைகளை வழங்குறதுக்கு ஒரு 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 அனுபவமிக்க தலைவர்கள் தேவை. அந்த இடத்துல தான் இவங்கெல்லாம் ரோல் பண்ணுறாங்க. அதை கரெக்டாக தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து அதை சரியான இடத்துல சூஸ் பண்ணி சரியான ஒரு பொறுப்பை கொடுத்து அவர் அமர்த்தியிருக்காரு. இதில் எந்த குழப்பமும் எதுவுமே இல்லை. ரொம்ப நீட்டாக அந்த TamilagaVetriKazhagam போய்கிட்டு இருக்குது. மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையிறதுக்கு எல்லோரோட சப்போர்ட்டும் அந்த கட்சிக்கு தேவைப்படுது. எங்கிருந்து எந்த ஆதரவு வந்தாலும் அது சரியாக இருந்துச்சுன்னா அதை ஏற்றுக்கிட்டு அந்த ஆலோசனை அறிவுரைகளை ஏற்றுக்கிட்டு அனுபவத்தை பயன்படுத்தி வெற்றியை நோக்கி பயணப்படணும்.